கேள்வி உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஐயா.
இந்த ஜாதி ஒழியணும் அதெல்லாம் சொன்னதான் வாழ்த்துக்கள். ஆனா இதே ஜாதி கட்சியில சீட்டு வாங்கி நின்ன பையனையே தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, இது இந்த படம் ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா சீட்டெல்லாம் வாங்கல. இல்ல இல்ல
நீங்கள் யார், உங்கள் பேர் என்னங்க?
பாலா.
சரி, தமிழ்நாட்டில் ஜாதி இல்லாமல் ஜாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்று சொல்லுங்க. இருங்க, நான் கேட்கறது அதுதான்.
நாம் தமிழர் இருக்குல்ல சார், நாம் தமிழர்னு ஒண்ணு இருக்கே சார்.
இருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. இல்லை உங்களுக்கு என்ன, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச பிறகுதான் உங்களுக்கு தெரியும், புரியுங்களா? நீங்கள் வந்து எப்படி அப்படி சொல்லுவீங்க? நீங்கள் எப்படிங்க நீங்கள் அப்படி சொல்லுவீங்க?
நீங்க போன கடலூர்ல எலெக்ஷன்ல நீங்க நின்றுருக்கீங்க, பாமகல நின்றுருக்கீங்க.
ஏங்க சரி, அது ஜாதி கட்சின்னு எப்படியா சொல்லுவீங்க?
இப்ப சமீபத்துல அன்புமணி மாநாடு, ராமதாஸ் மாநாடு போட்டிருக்காங்க.
சரி
நாங்க அக்னில இருந்து நெருப்பாவே பிறந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
ஸோ நீங்க சீட்டு வாங்கியிருக்கீங்க, உங்க பையன் தான் இதுல நடிக்கிறாரு, ஜாதியே வேண்டாம் நடிக்கிறாரு.
ஆ தம்பி, ஒரு விஷயம்
அதை தான் கேட்கிறேன், இந்த கெத்து எப்படி எடுத்தீங்க, அவரை எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
இல்ல,
அது ஒரு
நீங்க ஜாதிக்காரன்னு நாங்க சொல்ல
நான்
நான் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
வரல.
இல்ல,
இந்த புரிதல் வந்து நிறைய பேருக்கு தர வேண்டியது. நீங்கள் பேசுங்க.
நல்ல கேள்வி. நான் உங்களை பாராட்டுறேன். ஆக்சுவலாக வந்து அதாவது இந்த படம் எடுக்கும் பொழுது அவர் சீட்டு வாங்கினது இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் தாண்டி இந்த படம் எடுக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா, எனக்கு வந்து நான் இந்த கதையை 2-3 கதாநாயகர்கள்ட்ட சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க 3 வேறு வேறு கெட்டப் வேணும் அப்படின்றனால அவங்களால தவிர்க்க முடியாத சூழ்நிலை பண்ண முடியல. பட் அவங்களையும் நான் மிகப்பெரிய மரியாதையோடு இருக்கேன். அப்போ எனக்கும் விஜித்துக்கும் ஒரு காமன் ஃப்ரெண்ட் இருந்தார். அப்போ நான் கேட்டிருந்தேன், இது மாதிரி எனக்கு வந்து ஒரு தமிழ் முகமாக எந்த பிம்பமும் இல்லாத ஒரு நடிகன் வேணும், அது நடிக்க தெரிஞ்சவனா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்படி நடிக்க தெரிஞ்சவனா கேட்டப்ப வந்து அவர் சொன்னார், யார் மாதிரின்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் கொடுங்கன்னு சொன்னார். அப்படி ரெஃபரன்ஸ் கேட்டப்ப வந்து எனக்கு வந்து பரியேறும் பெருமாள் கதிர் மாதிரி ஒரு முகம் வேணும், எனக்கு ஒரு தமிழ் முகம் வேணும்னு கேட்டிருந்தேன். அப்படி அவர் அறிமுகப்படுத்தினதா விஜித்து. ஸோ அப்படி விஜித்தை வந்து நான் சந்திக்கும் போது அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் ஏற்கனவே வந்து ஐஸ்வர்யா தனுஷ் மேடம் ஆரம்பிச்சு சில காரணங்களால் மாரிய பண்ணுற ஒரு ஸ்கிரிப்ட் சில காரணங்களால் நின்று போன அந்த ஸ்கிரிப்ட்லையும் அவர் தான் கமிட் ஆயிருந்தார். அதில் நிறைய உடல் உழைப்பு, அதாவது ஒரு 60 கிலோ இருந்தவர் 45 கிலோவா எடையா குறைச்சி அதுக்கு போஸ்டர்லாம் பார்த்தேன். அதுக்கு அடுத்தது தான் வந்து பரியேறும் பெருமாள்ல இவர் கமிட் ஆகி சில காரணங்களால் அதுவும் நின்று போயிடுச்சு. ஸோ எனக்கு தேவை வந்து ஒரு கதை நாயகன் தேவைப்பட்டான், நடிக்க தெரிஞ்சவன் தேவைப்பட்டான், அந்த ஒரே இதுதான் எனக்கு. அது என்னைக்கு நான் விஜித்தை பார்க்குறேனோ அன்னைக்கு தான் முதல் முறை தங்கர்பச்சன் அண்ணனையும் பார்க்குறேன். நீங்கள் தங்கர்பச்சன் அண்ணனை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்கன்றது எனக்கு தெரியாது. சினிமாக்கு ஜாதி இல்லை, சினிமாக்கு மதம் இல்லை, சினிமாவுக்கு இது எல்லாமே ஒரே குடும்பம் தான். நீங்கள் இந்த கேள்விக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏப்ரல் 8ஆம் தேதி வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த இடத்துல நம்ம ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஆடியோ ரிலீஸில் சீமான் அண்ணன் வேற வேற, அவர் ஒரு சித்தாந்தத்தில் இருக்காரு, ஸ்நேகன் அவர் வேற சித்தாந்தத்தில் இருக்காரு, நடுவில் கருப்பள்ளியப்பன் வந்தார் அவர் வேற சித்தாந்தத்தில் இருக்காங்க.
சீமான்
இது மாதிரி நேற்று படம் பார்த்த திருமால்வளவன் அண்ணன் வேற சித்தாந்தத்தில் இருக்காங்க. இது மாதிரி வேறு வேறு நபர்கள் வேறு வேறு சித்தாந்தத்தில் இருக்கிறவங்களும் இந்த படம்னு வரும்போது இதில் அதை எல்லாத்தையும் மறந்துட்டு இதை வந்து ஒரு கலை படைப்பாக மட்டும்தான் பார்க்குறோம். நான் விஜித்தை வந்து எந்த ஒரு ஜாதிய இதுக்குள்ளேயும், அவன் ஒரு தமிழ் முகம், அவன் வந்து ஒரு சினிமாவை கலையா தவமா கற்றுக்கிட்ட ஒரு பையன். ஸோ அந்த பையன்தான் நான் பார்த்தேன் வச்சு. அதுக்கு பின்னாடி என்ன ஜாதி என்ன, ஏன்னா நான் சொல்ல வந்த கதையும் அதுதான். நான் என்ன சொல்ல
நீங்க தான் வந்து விஜித்தை வந்து ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஜாதி
நீங்க தான் விஜித் அவர்களை ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சோமே தவிர அவரு அந்த கட்சியில நின்னாரு, அவரு அந்த கெத்து எப்படி கொடுத்தீங்கன்றதான் எங்க கேள்வி.
நல்லது நல்லது இல்லை, எனக்கு வந்து அது எனக்கு அது
ஏன்னா நாங்க அவரு ஜாதி தங்கர்பச்சன் ஜாதி நாங்க சொல்லவே இல்லை எந்த இடத்துலயும்.
தம்பி ஒரு விஷயம், இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது போன ஆண்டு ஏப்ரல், ஒரு ஆண்டு ஆயிருக்கு. இந்த படம் தொடங்கப்பட்டது எப்பன்னு கேளுங்க. அதுக்கு முன்னாடி நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினரும் கிடையாது, அந்த கட்சி அலுவலகம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. போதுமா? அதுக்கு மேலே வேணுமா?
நீங்க
இருங்க, உங்களுக்கு கிடைச்சது இல்லை.
இல்ல, நீங்க
இங்க பாருங்க, கிடைச்சது இல்லை உங்களுக்கு.
Sir director sir.
2003 ஆண்டு இந்த கட்டடம் தாண்டி அடுத்த கட்டம் 70 mm தியேட்டர், 166 பறை இசை கலைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க 8 பேருந்தில் வச்சு கொண்டு வந்து நேரடி ஒளிப்பதிவு பண்ணி பறை பாட்டு பண்ணேன். புத்தம்புது பாட்டு வந்தால் தாண்டவ பண்ணி, அதில் லாரன்ஸ் அப்பதான் வர்றாரு. 6 நிமிடங்களில் ஒரு பறை இசை கலைஞனுடைய அந்த சாதிய ஒடுக்குமுறையை இருக்கிற ஒரு குறும்படம் அது. படம் முழுக்க அந்த தலித்துக்களுக்கான சிக்கல்கள் முழுக்க நான் பேசியிருக்கேன். என்னுடைய படங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க சாதாரணமாக சாதி கட்சியில் நின்னீங்கன்னு சொல்றீங்க, எப்படிங்க?
அண்ணே அண்ணே
ராமதாஸை விட அன்புமணியை விட அரசியல் பேச யாரு இருக்காங்க?
அண்ணே அண்ணே,
இருங்க இருங்க, நான் பேசுறேன், இருங்க இருங்க.
அண்ணா, இப்ப அவங்களுக்குள்ளே சண்டை வந்திருக்குண்ணே.
6 இடஒதுக்கீடுகளை இந்தியாவிற்கு பெற்று தந்தவர் ராமதாஸ். சொந்த சாதிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை அனுபவிக்கிறீங்களா எல்லாரும்? எந்த நாக்கை வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுவீங்க? வேணாம்னு சொல்லுங்க பாப்போம்.
அவரே தான்
இல்லைங்க இல்லைங்க, சாதி கட்சி தலைவர் வாங்கி கொடுத்தாரு, நாங்க அதை அனுபவிக்க மாட்டோம்னு சொல்லுங்க.
நாங்க சொல்ல சார், நாங்க சொல்லல சார், நாங்க சொல்லல சார்.
அப்புறம் யார் சொன்னது?
உங்க மாநாட்டிலே நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, அவர் தான் பேசியிருக்காங்க.
அவங்க பேசுறாங்க, நான் இல்லைங்க.
அவங்க இடஒதுக்கீடு நீங்க தான் சொல்றீங்க, உங்களுக்காக வாங்கினாருன்னு. வன்னியருக்காக 8% வாங்கி கொடுக்க போராடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க தவிர அவர் எப்படி
அண்ணே, அவர் தான் பல தடவை
ஒரு
சொல்ல
சொல்லிட்டாருல்ல.
இது வேற எங்கேயோ கொண்டு போறீங்க, பிரச்சனை. இருங்க, நான் சொல்றேங்க. இன்னொரு முறை ஒருத்தர் கூட அப்படி பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாற்றங்கள், கிட்டத்தட்ட 18 மருத்துவ, அதாவது என்ன சொல்றது, ஹெல்த் மினிஸ்டர், சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க நீங்க அன்புமணி தவிர்த்து.
இந்த 80 ஆண்டுகள்ல எவ்வளவு வேலைகளை செய்திருக்காங்க. சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை, இயற்கை. அதனால யாரும் இனிமே அப்படி பேசக்கூடாது, புரியுதா? எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலகம் கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞன்.
என்ன என்ன பேசக்கூடாதுன்னா சொல்லாதீங்க.
அப்படி பாருங்க, அவ்வளவுதான்.
எங்கள் கருத்தை நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
நல்லது நல்லது.
சார், பேரன்பும் பெருக்கமும்
பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
ம்
நீங்க எடுத்த நோக்கம் சரியானதா?
அண்ணே பச்சன் அண்ணே, பேசக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்ல.
எங்கள் கருத்தை நாங்கள் சொல்கிறோம்ல.
நல்லது.
சரியானதா? ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல போய் அட்மிஷன் போட்டா கூட அந்த ஜாதி பேரு மதம் பேரு இல்லாம இல்ல, சரிங்களா? இதெல்லாம் வந்து அது தீர்க்கப்படுமா?
இல்லை, இது அதான் நீங்கள் ஏற்கனவே சொன்னதுதான். இதுக்கு வந்து தீர்வு கிடைக்குமா அப்படின்றது வந்து அதோட எங்கள் நோக்கம் இல்லை. எல்லாரும் சிந்திக்க வைக்கணுன்றதான் எங்களோட நோக்கம். இதில் அவன் ஒவ்வொரு வாட்டியும் இனிமேல்
சிந்திக்க வைக்கணும்னா நீங்க வேற மாதிரி இல்ல, நான் கதையை ரிவீல் பண்ணல. நீங்க அந்த விஷயத்தை மாத்துறதே வந்து ஒரு தவறா தானே தோணுது.
இல்லை, தவறு இல்லை. அவன் அதாவது நீங்கள் கதாநாயகனாக பார்க்கறதோட அது கதை அவனுக்கு தெரிந்த உயரம், அவனுக்கு அதை எப்படி பழிவாங்க முடியும், அவன் அவனோட அறிவு, அவனோட இது. இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு கதாநாயகனா பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல் இருக்கு. கதைநாயகனாக அந்த ஒரு கிராமத்தில் பிறந்து அந்த கிராமத்தில் வளர்ந்து அவன் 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 சம காலத்தில் அவன் சாதாரண ஒரு நாட்டாமையாவோ ஒரு கவுன்சிலராகவோ பார்த்தவன் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சுகாதாரத்துறை அமைச்சராகவும் மிகப்பெரிய ஜாதி கட்சி தலைவராகவும் இருக்காங்க. ஸோ அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன, இவங்களை எப்படி எதிர்க்க முடியும்? பெரிய சண்டை போட்டு எதிர்க்க முடியாது, இல்லை போலீஸில் போயோ இது பண்ண முடியாது. ஸோ அவன் அதுக்காண்டி சில காரியங்கள் பண்ணுறான், தன் வேலையை ஆயுதமாக பயன்படுத்துகிறான், அவனுக்கு தெரிந்த முறையில் அவன் பழி வாங்குகிறான், அவ்வளோதான். அதில் ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கு. அந்த மெசேஜ் என்னன்னா, இதெல்லாம் பார்க்காதீங்க, இனிமேல் வர சந்ததிகள்னாச்சும் நல்லா இருக்கட்டும், அவங்க இதெல்லாம் பார்க்காம, ஏன்னா இது பிறப்பின் அடிப்படையில் வர்றதில்லை, வளர்ப்பின் அடிப்படையில் தான் வருகிறது என்பதை சொல்வதற்காக எடுக்கப்பட்ட படம் தான்.
நிறைய டைம் நீங்க பாத்திருப்பீங்க, படம் போட்டா ஏதாவது பிரச்சனை பண்ணினே இருப்பாங்க அரசியல்வாதிங்க, சரிங்களா?
ம்
எங்களை வந்து நீ தாழ்த்தி பேசிட்ட கொண்டுட்ட ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க.
ம்
இப்ப நீ இந்த விஷயத்தை முன்னெடுத்து வைக்கும் போது அவங்க சில ஏதாவது ப்ரெஷர் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, கட்டாயம் வரும், வந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அம்பேத்கர் ஐயா சொன்னதுதான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லைன்னு சொல்லி ரெண்டு சொல்லியிருக்காரு. நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்னு சொல்றதுல வந்து எல்லாருமே ஒத்த கருத்துல தான் இருக்காங்க. நான் சந்திச்ச மனிதர்கள்ல எல்லாருமே ஒத்த கருத்துல இருக்காங்க. எனக்கு யாரும் அடிமை இல்லைன்னு சொல்றதுல இன்னுமே ஒவ்வொரு தட்டு ஒவ்வொரு அடுக்கு, நான் ஜாதிகளை சொல்ல வரல, பார்ப்பனியத்துல அங்க மேல ஆரம்பிச்சு கீழ் வர வரைக்கும் எல்லா அடுக்குலையுமே அந்த இது இருக்கு. ஒரே ஜாதியிலேயே வேறு வேறு கிளைகள்ல சேர்ந்தவங்களே கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டாங்கன்ற ஒரு இது இருக்கு. இதெல்லாம் தாண்டி அவங்க புரிஞ்சு இதெல்லாம் வேணாம், இதை தாண்டி வருவோம் அப்படின்னு நினைக்கணும். இது நான் முக்கியமா நான் இது இந்த அடுத்த வர சந்ததியருக்கு அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது மிகச்சரியா போயிருக்கணும் நான் பாக்குறேன்.
தங்கர்பச்சான் சார் வந்து பெரும் கோபம் உடையவர்.
நல்லது.
அவர்கிட்ட இப்படி கதை சொல்லி ஓகே வாங்க நீங்க.
உண்மையை திருப்பி சொல்றேன், கதை வந்து படம் போட்டு காமிக்கிற வரைக்கும் அவருக்கும் இந்த இதுக்கும் நான் கதையை சொல்லவே இல்லை. படம் போட்டு ஃபர்ஸ்ட் ரஷ் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரஷ் தான் வந்து கியூப்ல நாங்கள் பார்க்கவே தான் அண்ணனே கூட்டிகிட்டு போனோம் இப்படி ஒரு படம்ன்ட்டு. ஸோ அப்போ தான் முதல் முறையாக அண்ணனுக்கு காமிச்சேன். அண்ணனுக்கு கடைசி வரை இந்த கதை உங்களுக்கே தெரியும். அவருக்கு இந்த இதில் எந்த தலையீடுமே பண்ணலை அவர். இனி விஜித்து ரொம்ப தெளிவாக இருந்தாப்புல, இந்த கதையை அப்பாவுக்கு வேணாம் சார், அப்பாட்ட சொல்ல வேணாம் சார், நானே எடுத்து நானே நடிக்கிறேன், முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன்னாரு. அப்படி முடித்துட்டு காமிக்கப்பட்ட படம் தான் இந்த இது.
ஏன் மறைக்கப்பட்ட ஒரு
இது மறைக்கணும் இல்லை, அதாவது ஒரு கலை சொல்லிடுறேன் இதை.
இல்ல இல்ல இல்ல
அதாவது இல்லை ஒரே ஒரு இந்த இது சொல்லிடுறேன், ஏன் மறைக்கணுன்றதை எந்த இதுவும் இல்லை.
தம்பி பேச
எப்பயுமே ஒரே விஷயத்த வேற வேற பார்வையில பார்ப்பாங்க. ஸோ அப்போ நான் ஒரு பார்வையில பார்த்துருப்பேன், நான் வாழ்ந்த முறை வேற, நான் சந்திச்ச மனிதர்கள் வேற, இப்படி நான் ஒரு இதாக சொன்னேன். இப்போ அண்ணனோட பார்வையில அதில் சில சில மாற்றங்கள் வரலாம். அதை என்னோட இதோட இன்னும் கூட பிரமாதமாக கூட அண்ணன் பண்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு. பட் என்னோட நான் சொல்ல வந்த விஷயத்த நான் சொல்லணுன்றது எனக்கு எந்தவித தலையீடே இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது நான் விரும்பி நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னது. ப்ரொடியூசரும் சரி விஜித்தும் சரி இதில் எந்தவித தலையீடும் அவங்களும் எந்த இதுவும் சொல்ல, எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து நீங்கள் என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
விஜித் உங்க கருத்து
இல்ல, நான் ஏன் சொல்லலைன்னா என்னன்னு சொல்றது, கிழவனா நடிக்க போறேன்னு நான் சொல்ல முடியும் அப்பாகிட்ட போய். அதனால ஏன்னா எப்படி சொன்னாலும் அவருக்கு புரியாது இந்த கதையை. பண்ணிட்டு காமிச்சாதானே புரியும். இப்போ நானே உங்க முன்னாடி வந்து இதான் நடிக்க போறேன், படம் பார்க்காம இதான் நடிக்க போறேன்னா உங்களால் நம்ப முடியாது. ஆனா நான் தியேட்டர்லாம் கத்துக்கிட்டதுனால எனக்கு இது எப்படி பண்ணணும் எப்படி வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால சரி நீங்க வெயிட் பண்ணுங்க, அப்புறமா நான்
ஏன்னா நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க, ஜாதி கட்சிகள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல, சரிங்களா? ஆனா அதை எதிர்ப்பு வந்ததுன்னா இப்ப நீங்க வளர்ந்து வர நடிகர் எப்படி நான் அதை எதிர்கொள்ள போறீங்க?
எனக்கு நிஜமா இதை பத்தி ப்ரொடியூசர் பார்த்து
டாடி பார்த்து பாரு.
இல்ல, நான் இது நடிப்பா தான் பாக்குறேன். ஏன்னா நான் அது மாதிரி
ஏன்னா நீங்க உள்ள சொல்ற விஷயமே பெரிய விஷயம், அது பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது. ஆனா பண்ணுனா பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ அதுக்காக கேட்கிறேன்.
இது நீங்க இல்ல இல்ல
அது எதுவும் வராம நீங்க தான் சார் பாத்துக்கணும்.
இருமா இருமா
அதெல்லாம் ரிவீல் பண்ணல, நாங்க
இல்ல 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 இல்ல
இருமா இருமா,
ரிவீல் பண்ணல,
இல்ல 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 நீங்க படம் ஒரே நிமிஷம்.
யாரும் பார்த்துக்கோணாமா, யாரும் பார்த்துக்கோணா, நீ சொல்லு சொல்லு.
இங்க படம் பாத்தீங்கன்னா இது ஒரு சாதாரண ஒரு மனுஷன், அவனுக்கு இது பத்தியே தெரியாது. அவனுக்கு இந்த ஜாதியும் மதமும் அவனுக்கு ஏற்படுற பிரச்சனைனால இது நடக்குது. அவனுக்கு இது பத்தி ஒண்ணுமே தெரியாது. அதனால என்னால் ஈஸியா கனெக்ட் பண்ணி பண்ண தவிர இது இப்படி ஆகுன்றது இப்பதான் பாக்குறேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே அந்த அந்த வார்த்தையே நான் பயன்படுத்தினது கிடையாது. ஏன்னா நான் அசோக் பில்லர், ஈக்காட்டு தாங்கல், அண்ணா நகர் இப்படிதானே படிச்சு வளர்றோம். நம்ம சிட்டியில நம்ம பசங்க எல்லாரும் அப்படிதானே வளர்றோம். அதனால நான் அதை பத்தி.
பயப்படாதீங்க அப்பா.